Welcome back மக்களே, நான் உங்களின் எம்ஹெச்ஐ. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக வருங்காலத்தில் நல்லாயிருப்போம். இன்றைக்கி நம்ம வாழ்க்கைக்கு தேவையான இன்னும் சில வரிகளை நாம் பார்ப்போம். உங்கள் வாழ்க்கையில் தவறான நிகழ்வுகள் நேரும்போது புத்தகத்தை மூடாதீர்கள். அடுத்த பக்கம் திருப்பி ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்குங்கள். அதான் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தவறான விஷயம் நடந்துச்சுன்னா அதோடு எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்ட்டு நீங்கள் மனம் தளர்ந்து உட்காராதீங்க. அடுத்த பக்கத்தை திருப்பி ஒரு புதிய அத்தியாயத்தை ஆரம்பிங்க. கண்டிப்பாக வாழ்க்கை உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். உங்களுடைய மிகப்பெரிய சிரமங்களுக்கு பிறகு நீங்கள் சந்தோஷத்தையும் வெற்றியும் அடைவீர்கள். இது உலக நியதி. யாரும் மனம் தளர வேண்டாம். அடுத்த வரிகள். சதுர அடிகளும் வசதி வாய்ப்புகளும் தான் மாறுபடுதே தவிர மற்ற எல்லோரும் வாழ்ந்துவிட்டு தான் செல்கிறார்கள். ஆமாம், எல்லா ஏழையாக இருந்தாலும் பணக்காரராக இருந்தாலும் யாசகம் கேட்கக்கூடிய நபராக இருந்தாலும் பல பேருக்கு பல லட்சம் தர்மம் செய்யக்கூடிய நபராக இருந்தாலும் எல்லாருமே மூணு வேளை சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கும். அவ்வளோதான் வாழ்க்கை. மேலே ஏறும்போது சந்திப்பவர்களிடம் இனிமையாக பழகுங்கள். ஏனெனில் கீழே இறங்கும்போது அவர்களைத்தான் சந்திக்க வேண்டியிருக்கும். நம்ம உயர உயர போகிறோம் அப்படின்னா நம்ம சந்திச்சுட்டு போகிற எல்லா நபர்கள்ட்டையும் இனிமையாக பழகணும். ஏன்னா திரும்ப நம்ம கீழே இறங்குறோம், கீழே நம்ம தள்ளிவிடப்படுறோம் அப்படின்னா திரும்ப அவங்கள தான் சந்திக்க வேண்டியிருக்கும். அதனால் வந்த வழி எந்த ஒரு சூழ்நிலையும் நாம் மறக்கக்கூடாது அப்படிங்கிறது இந்த வரிகள் பதிவு செய்து, அடுத்தவரிடம் சற்று வித்தியாசப்படும் போது தான் திரும்பி பார்க்கப்படுகிறோம். அதான் நமக்கென்று ஒரு தனித்துவம் இருக்கணும். அடுத்தவருடைய விஷயங்களை நம்ம காப்பி பண்ணக்கூடாது. அப்போ தான் நம்ம திரும்பி பார்க்கப்படுவோம். நிராகரிப்பு என்பது வலி தரும், பழகி கொண்டால் வலிமை தரும். புரியுதுங்களா? நிராகரிக்கிறாங்க அப்படின்னா அது நமக்கு மிகப்பெரிய ஒரு வலியை தரும். அதை நம்ம பழகிட்டால் அது மிகப்பெரிய ஒரு வலிமையை நமக்கு தரும். பொய்யில் தொடங்கி உண்மையில் பிரிகின்றது இணைய காதல். புரியுதா உங்கள் எல்லாருக்கும்? இணைய காதல், இணைய மூலமாக வரக்கூடிய அன்பு அப்படிங்கிறது ஒரு பொய்யில் தொடங்கி உண்மையில் அது பிரிஞ்சிருது அப்படிங்கிறது இந்த வரிகள். தனிமை ஒரு முக்கியமான நபரை உங்களுக்கு அறிமுகப்படுத்தும். அந்த நபர் நீங்கள்தான். தனிமையாக இருக்கும்போது மட்டும்தான் உங்களை பற்றி உங்களுக்கு தெரியும். உங்களை சுற்றி என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். வாழ்க்கை பல விஷயங்களை உங்களுக்கு தனிமையில் கற்றுக் கொடுக்கும்.
பேராசைக்கும் லட்சியத்திற்கும் கொஞ்சம்தான் வித்தியாசம். என்ன அந்த வித்தியாசம்? முயற்சி இல்லாத கனவு பேராசை. அதாவது நம்ம கனவு காணணும்னு அப்துல் கலாம் ஐயா சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த கனவுக்காக நம்ம முயற்சி செய்யலைன்னா அதுதான் பேராசைன்னு சொல்லப்படுது. அதே சமயம் முயற்சியுடன் கூடிய கனவு லட்சியம். நம்ம முயற்சியோடு ஒரு கனவு காண்றோம்னா அதுதான் நம்முடைய வாழ்க்கையோட லட்சியமாக இருக்கும். அந்த லட்சியத்திற்காக நம்முடைய முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கணும், வெற்றி பெறும் வரை. நிறைவேறாத கனவுகளும் நிறைவேற்ற முடியாத கனவுகளும், அதாவது நிறைவேறாத கனவுகளும் நிறைவேற்றவே முடியாது அப்படிங்கிற கனவுகளும் ஒவ்வொரு ஆத்மாக்களின் நெஞ்சினிலும், அதாவது ஒவ்வொரு மனிதனுடைய அந்த ஆத்மாவுடைய மனதிலையுமே ஏதோ ஒரு மூலையில் ஜீவித்து கொண்டுதான் இருக்கின்றன. புரியுதா உங்களுக்கு இது? இந்த உலகம் பணம், நிம்மதி இரண்டையும் தேடி அலைகிறது. ஆனால் இவை இரண்டும் ஒன்றுக்கு ஒன்று தொடர்பில்லாதவை என்பதை எப்போ நாம் புரிஞ்சுக்கொள்கிறோமோ அப்போ தான் நமக்கு உண்மையான நிம்மதி கிடைக்கும். எனவே இருப்பதை கொண்டு போதுமாக்கி சுபிட்சமாக வாழ பழகிக்கொள்வோம். மேலும் இது போன்ற ஒரு சிறந்த வரிகளில் அடுத்து நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிலிருந்து விடைபெறுவது உங்களின் நான் எம்எச்ஐ. நன்றிகள்.